அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்துல இரண்டாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த அமாவாசை முடிந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், மேலும் நீங்க இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்ன, மாற்றிக்கொள்ள வேண்டிய குணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே ரிஷப ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். அதே போல் உங்களுக்கு வந்து குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்திற்கு இரண்டாவது ராசி, அதாவது கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி ரிஷப ராசியாக இருந்துட்டு வருது. மேலும் இந்த ராசியை வந்து பெண் ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசி வந்து எதனுடைய வடிவத்துடைய ராசியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளை மாட்டின் உட உருவமுடையதாக இருக்குதுங்க. மேலும் பஞ்சபூத தத்துவத்தில் நில தத்துவத்தை சார்ந்த ஒரு ராசியாக பார்க்கப்படுது. ராசி தன்மையில ஸ்திர ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ராசியுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். மேலும் இதனுடைய பாகை வந்து முப்பது முதல் அறுபது பாகை வரை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திர பகவான் உச்சமடையும் ராசியா ரிஷப ராசி இருந்துட்டு வருது. மேலும் இந்த ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணியின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், மிருகசீரிஷத்தின் ஒன்று இரண்டு பாதங்களும் இந்த ராசியில அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ராசிக்காரங்க ரொம்பவே பொறுமைசாலிங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடிய வேலைகளை தெளிவாகவும் அறிவினாலும் நேர்த்தியாகவும் செய்து முடிப்பாங்க. அதாவது இவங்க கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறீங்க அப்படின்னா அதை வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க, எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல். அது போக ரொம்ப வந்து தடால் புடால் தடால் புடால்னா பண்ண மாட்டாங்க. அதாவது ரொம்ப பொறுமையாக அவங்க எந்த அளவுக்கு டைம் எடுத்துக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க செய்யக்கூடிய வேலையில் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கும். ரொம்ப நுணுக்கமாகவும் பண்ணக்கூடிய ஒரு திறமை பெற்ற ராசியாக இவங்க வந்து காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தாரிடம் அதிக அளவில் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. குடும்ப சுமைகளை சுமக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்ம பலம் உடையவங்களாக இருப்பாங்க. கடின உழைப்பாளிகள் அப்படின்னே சொல்லலாங்க. அன்பானவர்களாக இருப்பாங்க. நம்பிக்கை உரியவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்கள நம்பி நீங்கள் எவ்வளோ விஷயம் வேணாலும் சொல்லலாம். அடித்து கேட்டால் கூட கண்டிப்பாக அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்களே நேரில் போய் நீ சொல்லு, நான் சொன்ன விஷயத்த அப்படியே சொல்லு அப்படின்னா மட்டும்தான் இவங்க வாயவே திறப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நம்பிக்கை உரியவர்களாக காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ராசியில் சேர்ந்தவங்களுக்கு வெண்மை, பச்சை, சாம்பல் நிறம் போன்றவை நன்மை தரக்கூடிய நிறங்களாக இருக்குது. சிகப்பு, மஞ்சள், நீலம் போன்றவை ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதன், வெள்ளி, சனி, திங்கட்கிழமை வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிழமைகளாக சொல்லப்படுது. மேலும் ஞாயிறு, செவ்வாய், வியாழன் போன்ற தினங்கள் வந்து உங்களுக்கு பலன்களை தராத ஒரு தினங்களாக சொல்லப்படுது. மேலும் இந்த ராசியில எந்த ஒரு கிரகமும் நீச்சம் அடைவது இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குறிக்கோள் உடையவங்களாக இருப்பீங்க. அதே போல் ரொம்பவே அன்பானவங்களாக இருப்பீங்க. நம்பிக்கை உடையவங்களாக இருப்பீங்க. சகிப்புத்தன்மை உள்ளவங்களாக இருப்பீங்க. தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. கலையில் வந்து ரொம்ப அதிக ஆர்வம் உடையவங்களாக இருப்பீங்க. அதாவது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு உங்களுக்கு ஆர்வம் ஆர்வம் வந்து இருக்கும். நார்மலாகவே நீங்கள் வந்து நிறைய விஷயம் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பீங்களே. அதே போல் கடவுள் பக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீதி நேர்மையை கடைபிடிப்பீங்க. எளிதில் உணர்ச்சி வசக்கூட உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்ககிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்வம், கடுங்கோபம், பேராசை, பொறாமை குணம், சோம்பேறித்தனம். நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை போல் சிறந்த மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ ரிஷபராசினியர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்களை உங்களுக்கு மேட்ச் ஆனுச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது ரிஷபராசியாக இருந்து நான் சொன்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசை முடிவதற்குள்ள ஒரு சில விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். உழைப்பே உயர்வுக்கு வழி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த கார்த்திகை மாதம் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கிறாரு. மேலும் ஆறுக்கு அதிபதி மறைவதால விபரீத ராஜயோக அடிப்படையில் திடீர் திடீரென நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடும். திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த யாருடைய உதவியும் இன்றி உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். லட்சிய பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உத்தியோக முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி போன்றவை இப்போது படிப்படியாக நடைபெற தொடங்குங்க. ரிஷபராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் அடைகிறாரு. இதனால உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அஷ்டமாதிபதி அப்படின்னு வக்ரம் பெறும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அதாவது இது வரைக்கும் நடக்கவே நடக்காத இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. பொன் வழி பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரும். அந்த முடிவு கூட உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கக்கூடும். நீங்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக பிறர் போற்றும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடும். தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அகல அதிகாரி வர்க்கத்தினர் ஆதரவு நாடுவீங்க. வெளிநாட்டில் முயற்சி ஏதாவது இருந்தால் அது வந்து தடைப்பட்டு நீங்கி வெளிநாட்டில் நீங்கள் நிறைய விதமான மாற்றத்தை உணர்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்கள் சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கும்பத்தில் இருக்கும் சனியை பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். எனவே இவரது பார்வை பலனால வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலும். உறவினர்கள் சிலர் வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கிறார்களே என்று கவலைப்படுவீங்க. உடன் பிறப்புகளின் அனுசரிப்பு குறையக்கூடும். ஊர் மாற்றம், வீடு மாற்றம் பற்றி சிந்திப்பீங்க. உயர் அதிகாரிகளோடு சுமூகமாக நடந்து கொள்ளுவீங்க. வாகன வழியில சில பிரச்சனைகள் வரக்கூடும். பண பற்றாக்குறையால கவலைப்படுவீங்க. மேலும் கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறாரு. இதனால உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். மேலும் அவர் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் போது நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரப்போகுது. அரசு வழியில செய்த முயற்சி கைகூடி வரும். அதிகார வர்க்கத்தின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்குவீங்க. பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்கள் வாங்கும் ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்ரம் பெறாரு. இதனால உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் தான் செவ்வாய். இவர் வக்ரம் பெறுவதால இடமாற்றம், வீடு மாற்றம் போன்றவை ஏற்படக்கூடும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் முயற்சி கைகூடி வரப்போகுது. திருமண தடை அகலக்கூடும். திடீர் விரயங்கள் நல்ல விரயங்களாகவே மாறக்கூடும். பெற்றோரின் ஆதரவு சில காரியங்களை செய்து முடிப்பீங்க. வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல கவனம் தேவை. பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகரிக்க செய்யும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலை பளு கூடக்கூடும். கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்க பயிற்சி மிக அவசியங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தங்களின் பிரச்சனைகள்ல இருந்து விடுபட வாய்ப்பு கிடைக்கும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் இருபத்தி நான்கு, டிசம்பர் ஆறு, ஏழு, பத்து, பதினொன்று. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பச்சை அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசை முடிவதற்குள்ள, அதாவது அமாவாசை முடிந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்க எப்படிப்பட்ட குணாதிசயம் உடையங்களா இருக்கீங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள் என்ன, மாற்றிக்கொள்ள வேண்டிய குணங்கள் என்ன என்பதை பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சிருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஆக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.